என்னுடைய முழு கவனமும் நாட்டின் வளர்ச்சி வேகத்தையும் அதன் அளவையும் அதிகரிப்பதில்தான் உள்ளது என்று திரு நரேந்திர modi அவர்கள் பேசியிருக்கின்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு modi அவர்கள் தற்போது தோல்வி பயம் வந்தவுடன் இப்படி பேசுவது நியாயமா? இந்தியாவில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களும் எனது குடும்பத்தினர் என்று நரேந்திர modi அவர்கள் பேசி வருகின்றார். மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு, மணிப்பூரில் அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்து கிராமப்புற ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய நிலை என்னானது என்பது உங்களுக்கு தெரியாதா? மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு எதிராக நீங்கள் செய்த துரோகங்கள் நினைவுக்கு வரவில்லையா? இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருகின்றேன் என்று வாக்குறுதியில் அளித்தீர்களே, அந்த இளைஞர்களுடைய நிலை இன்றைக்கு என்ன? கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நிலையில் இந்த நாட்டு மக்களை பற்றியும் நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பேசுகின்ற நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வருகின்றது, பாஜகவுடைய தோல்வி உறுதி என்கின்ற நிலை வந்தவுடன் எப்படி நீங்கள் பேசுவது நியாயமா? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு என்று கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கின்றது. அப்படிதான் modi அவர்கள் தற்போது உளறி கொண்டு வருகின்றார். அதை போல நாளுக்கு நாள் பாஜகவின் தோல்வி உறுதியாகி வருகிறது என்பதை உணர்ந்த காரணத்தினால் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர modi உளறி கொட்டி கொண்டு வருகின்றார். என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதை கூட தெரியாமல் ஒரு பொய்யான தகவலை, ஒரு பொய்யான செய்தியை பரப்பிக் கொண்டு வருகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை வாரி தூவிக்கொண்டிருக்கின்றார். ஒரு நாட்டின் பிரதமர் எப்படி பேசலாமா என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற வகையில் அவர் பேசி வருகின்றார். எதை எப்படி பேசினாலும் அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதியுடன் modi அவர்களுடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வரும் என்பதையே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு தெரிவிக்கும். அப்படி modi அவர்கள் உளறி வருகின்ற செய்தி, என்னுடைய முழு கவனமும் நாட்டின் வளர்ச்சி வேகத்தையும் அதன் அளவையும் அதிகரிப்பதில்தான் உள்ளது என்று திரு நரேந்திர modi அவர்கள் பேசியிருக்கின்றார். ஆனால் உண்மையான நிலவரம் என்ன? கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக செய்தது என்ன? கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தி மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு modi அவர்கள் தற்போது தோல்வி பயம் வந்தவுடன் இப்படி பேசுவது நியாயமா என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களும் எனது குடும்பத்தினர் என்று நரேந்திர modi அவர்கள் பேசி வருகின்றார். கடந்த பத்து வருடங்களாக அந்த நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? அவர்கள் உங்கள் குடும்ப உறவினர்கள் தானே. மணிப்பூரில் நடந்த கலவரத்திற்கு, மணிப்பூரில் அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு உங்களுடைய வார்த்தை என்ன? நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாதா? பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்து கிராமப்புற ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய நிலை என்னானது என்பது உங்களுக்கு தெரியாதா? மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு எதிராக நீங்கள் செய்த துரோகங்கள் நினைவுக்கு வரவில்லையா? அவ்வளவு எளிதில் இந்த நாட்டு மக்கள் அதை மறந்து விடுவார்களா? இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருகின்றேன் என்று வாக்குறுதியில் அளித்தீர்களே, அந்த இளைஞர்களுடைய நிலை இன்றைக்கு என்ன என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா? கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வருகின்ற நிலையில் இந்த நாட்டு மக்களை பற்றியும் நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பேசுகின்ற நீங்கள் கடந்த பத்து வருடங்களாக மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்திருந்தால், இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டிருந்தால் இன்றைக்கு இந்தியாவின் நிலை என்னாகியிருக்கும்? அதை நீங்கள் செய்தீர்களா? இன்றைக்கு உங்களுடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வருகின்றது. பாஜகவுடைய தோல்வி உறுதி என்கின்ற நிலை வந்தவுடன் எப்படி நீங்கள் பேசுவது நியாயமா என்பது இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும்.